ஹாய் மக்களே, ஆன் ரோடு பக்கத்தில் ஒரு அட்டகாசமான பிளாட் விற்பனைக்கு எடுத்து வந்துருக்குங்க. மெயினாக school, college, market, bus stand எல்லாமே விரும்புவீங்க. மெயினாக வேலம்மாளுடைய college, engineering college, engineering college பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குதுங்க. இந்த மாதிரி மெயின் லொக்கேஷன் வேலம்மாள் காலேஜுக்கு அப்படி பேக் சைடில் ஒரு இருபத்தஞ்சு பிளாட் கொண்ட ஒரு C M D approved gated community RERA அப்ரூவ்டில் எட்நூறு சதுரடியிலேருந்து யூனிக்கான சைஸில் ஒரு அருமையான பிளாட் பார்க்க போகிறோங்க. மெயினாக வந்து அன்றாட தேவைக்கு school, college, market, bus stand எல்லாம் தாங்க தேவை. இந்த எல்லா விஷயம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மீட்டரில் அமைஞ்சிருக்க மாதிரி ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரோட்ல இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய் சதுரடி போயிட்டு இருக்குது. பல நிறுவனங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சேல்ஸ் ஆகி சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இதே ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு ரீசனான பிரைஸ்ல கார்னர் பிளாட்ஸ்லாம் விற்பனைக்கு இருக்குதுங்க. வாங்க பார்த்துருவோம். அது நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட். மெயினாக சொல்ல போனால் இதுல வந்து ஒரு மிகச்சிறந்த சிறப்புகள்லாம் இருக்குது. ஏ டு செட்டு விலாவரியா நம்ம சைட்ல போய் பார்ப்போம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மக்களே, கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பங்களா டைப் வீடுகள், ரொம்ப ஏரியாவே வேற லெவல் ஏரியா. இந்த ஏரியாவில் சின்ன சின்ன பிளாட்ஸ் கிடைக்குமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது நீங்கள் வர்ற வழியில் பார்த்த இடத்துல. ஆனால் நம்ம கையில் மினிமம் எட்நூறு, தொள்ளாயிரம், ஆயிரம் சதுரடியில் தாங்க நம்ம லேண்டே நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். மெயினாக வந்து பிளாக் டாப் ரோடு இருக்குது, த்ரீ பேஸ் இபி இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது, சோலார் லைட் இருக்குது, சிஎம்டி அப்ரூவ்டு இருக்குது, ரேரா அப்ரூவ்டு இருக்குது. மெயினாக நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் சென்டரில் தான் நம்ம லேஅவுட்டே இருக்குதுங்க. வெறும் இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும் கொண்ட ஒரு அழகான சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. இதில் லேஅவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எட்நூறு தொள்ளாயிரம் சதுரடியில் லேண்ட் இருக்கனால உங்கள் பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மெயின் ரோட்டில் எட்டாயிரம் ரூபா சதுரடி போயிட்டு இருக்குது. நீங்கள் மெயின் ரோட்டில் வந்து கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒரு சதுரடி எட்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வித்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சைட்டில் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயும் கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குதுங்க. சிஎம்டி அப்ரூவ்டோட இருக்கனால மினிமம் எட்நூறு சதுரடி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்நூறு சதுரடி ஒரு மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவான்னு உங்களுக்கு கால்குலேட் பண்ணால் அறுபது லட்ச ரூபா வருங்க. கண்டிப்பாக இதில் வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு எங்கள் சேனல் பார்த்துட்டு வரக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட, உதாரணத்துக்கு நீங்கள் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நீங்கள் கிரவுண்டு ஃபஸ்ட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் சிஆருக்கு கிரவுண்டு ஃபஸ்ட்டோட நாங்கள் பண்ணி தர்றோம். கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் நீங்கள் வந்து ஓகேனா ஒரு எட்நூறு சதுரடியில் நீங்கள் பண்ணும்போது கார்னர் பிளாட்டாக கூட நாங்கள் எடுத்து எட்நூறு சதுரடியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ஃப்ளோர் வந்து ஒரு எண்பது லட்ச ரூபாய்க்கு அழகாக அட்டகாசமாக சூப்பராக பர்ஃபெக்டாக வந்து நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேண்டாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே சமயம் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ராடான பெரிய ரோடுகளுக்கு மத்தியில் ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான சிஎம்டி லேஅவுட்டில் நாங்கள் பிளாட் எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. மினிமம் ஆறு ஆறாயிரத்தி எட்நூறுவாயிலிருந்து நம்மளோட ஸ்டார்ட்டு ஆகுதுங்க பிளாட். ஆறாயிரத்தி எட்நூறு, ஏழாயிரத்தி முந்நூறு, ஏழாயிரத்தி ஐநூறு. இந்த இருபத்தஞ்சு பிளாட்டில் மூணு விதமான கேட்டகரியில் நம்மளோட பிளாட் இருக்குதுங்க. கை கட்டுற தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், பஜார் ஆகட்டும், பஜார் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், எல்லாமே ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம அமைஞ்சிருக்குது. நான் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மையான விஷயம். நேரில் வந்து பாருங்கள். அதே சமயம் நம்ம விநாயகபுரம் ஒரு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டே கால் கிலோமீட்டரில் Kolathur டச் பண்ணிடலாங்க. Ambattur to Puzhal road just hundred மீட்டரில் டச் பண்ணிடலாம். தண்ணி ரொம்ப அருமையாக இருக்குது. தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு நல்ல சிறப்பான லேஅவுட்டில் ஒரு அருமையான பிளாட் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.